இது என்னத்தை சாப்பிட்டுட்டு இப்படி சிரிக்கிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். 2 நாளுக்கு முன்னாடி மதுரை போயிருந்தேன். அங்கே வந்து ஈவினிங் ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு கடைக்கு போனோம். பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி வடை பஜ்ஜி போண்டா எப்படி இருக்குன்னு நினச்சி பார்த்தா அங்கே அதெல்லாம் கிடையாது. என்னன்னே தெரியாத ஒரு 50 லிஸ்ட் இருந்துச்சு. அதில் வந்து நமக்கு தெரிஞ்ச பேல்பூரி, அது தை பேல்பூரின்னு போட்டிருந்தாங்க. சரி அதை ஒன்று கொடுங்கடா அப்படின்னு பார்த்தா ஒரு 25 ஐட்டத்தை உள்ளே கலக்குறாங்க. என்னென்னு அவங்களுக்கும் தெரியாது, என்னத்தை கலந்தாங்க நமக்கும் தெரியாது. அதை வாங்குறதுக்கு அவ்வளோ கூட்டம். கடைசியாக அந்த நம்ம பானிபூரி 2, அந்த பூரி 2 உடச்சி போட்டு பொரி மிச்சர் எல்லாம் போட்டு என்னென்னமோ போட்டு வச்சு அடுக்குனாங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. அது மேலே தயிர் ஊற்றுறா அப்படி, அது மட்டும்தான் நமக்கு தெரிஞ்ச தயிர். பச்சை கலரில் என்னமோ சிவப்பு கலரில் என்னமோ மொத்தம் ஒரு 25-30 ஐட்டத்தை போடுறாங்க, போட்டு கொடுக்குறாங்க. இதுதான் வந்து தை பேல் பூரியாம். டேஸ்ட் நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் இது உடம்புக்கு ஹெல்த்தியானதா அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் வாங்கி சாப்பிட்டோம். இதை நீங்கள் யாரும் சாப்பிட்ருக்கீங்களா? இது உடம்புக்கு நல்லதா அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்கள். மதுரை போனால் இதையும் சாப்பிட்டுட்டு வாங்க.
இந்த கடையில் ரெடி பண்ணுறது பூரா ஹிந்திக்காரங்க தான்.
பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. உள்ள சுண்டல்லாம் போட்டிருந்தாங்க, சுண்டல் போட்டிருக்காங்க. ஆனால் டேஸ்ட்டு தான் வந்து ஒரு இனிப்பு புளிப்பு ஒரு மாதிரி எல்லாம் கலந்து தயிர் லெமனு எல்லாம் ஊற்றிருக்காங்க. மிச்சர் போட்டிருக்காங்க மேலே. இது எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள்.